சத்தியமை வடிச்சபை சாலையை
சத்தியமை வழிச்சபை சாலையை
பத்தி கொண்டு படை தின்னால் காணிலே
பத்தி கொண்டு படைத்தின்னாள் காணிலே.
குகையிலேறி கவிமுத்தி விருட்சத்தில் அடிநிழலில் நிகழ்நிமிழமீறு கிரிதவங்கள் பூண்டே இருபத சன்னதம் பெற்ற ஆண்டவரே. புகழுரு ஜன்ம சாபல்யோ நல்கு புனிதரு திருபுவனதவ சன்னதியில் அகமகிழுமாக மலர் நிகழ்ச்சி தன்னை அடியேனை நடத்தினல் அருள் செய்வீரே. நமது பெருமானவர்கள் இந்த திருவிழாவை நாம் எல்லாரும் இப்படி கொண்டாடி மகிழ்வதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! காக்கும் தீ கை கொண்ட யமனை, எல்லாருக்கும் KARTHIGAI DEEPAM என்னன்னு தெரியாது. யமனுடைய இருளில் அந்த இருளில் ஒளி பாய்ச்சுகின்ற அந்த காக்கும் தீயை கை கொண்டு வந்தவர்களாக நமது பெருமானவர்கள். காக்கும் தீ கை கொண்ட கார்த்திகை உலகம் தெரியாது. அந்த கை கொண்ட பெருமானவர்கள் அவர்கள் இந்த தீபத் திருவிழாவை ஏற்படுத்தி நாம் எல்லாம் கொண்டாட மகிழ இந்த பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் இருந்துச்சு. மற்ற திருவிழா போல இது ஏற்படுத்தப்படலை. தெய்வம் மற்ற பாடல்கள்லாம் இருக்குது. இது அப்புறம் அது ரொம்ப பெரிய நிகழ்வாக சொல்லணும். இப்படி வளர்ந்து வந்து இன்னைக்கு சீரும் சிறப்புமாக பிரம்மாண்டமாக வளர்ந்து வருவதை நான் பார்க்கும் பொழுது, ஏனென்றால் நான் அது ஆரம்ப காலத்தில் எப்படி நடந்தது என்பதை நான் நினைத்து பார்த்து இன்று பிரம்மாண்டமாக என்று மக்கள் வெள்ளமாக வந்த பெருமானவர்களுக்கு விளக்கேற்றி ஒரு பெருமாளை ஆசிரித்து பார்ப்பது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மெய்வழி வீறு கொண்டு வளர்ந்து கொண்டு வருகிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. பிரம்மாண்டம் இன்னும் இந்த உலகம் பூரா வருகின்ற அந்த தெய்வத்தினுடைய பெருங்கருணையால் வீடு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் நமக்கு எல்லோரும் அந்த காக்கும் கைகொண்ட நமது பெருமானவர்களை நாம் எல்லோரும் இன்று மாலை அவர்களுக்கு மிகமேற்றி வழிபட்டு நம்மை காத்தருளுகின்ற பெருமானவருடைய பெரும்பெருமை நாம் எல்லோரும் பெற்று ஒற்றுமையாக இருந்து அவருடைய பெருமைக்கு ஆழமாக என்று கூறிக்கொண்டு வருகிறேன்.
பௌர்ணமி கிள்ளாம கொடியேற்றம். சத்திய மெய்வழி தலையுகாண்டு 124 குரோதி வருஷம் தன்மதி கார்த்திகை மாதம் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு மெய்வழி பொன்னுசாமி அனந்தர் குடும்பமும் SALAI பாபு நடராஜன் குடும்பமும் ஆலய அலங்காரம் செய்து, மெய்வழி மாணிக்க கவுண்டர் குடும்பமும் SALAI விஜயகுமாரும் சந்நிதி புஷ்பாலங்காரம் செய்து, சத்தியப்பிடி மூப்பர் டாக்டர் மெய்வழி கிருஷ்ணானந்தர் குடும்பமும் சத்தியப்பிடி மூப்பர் மெய்வழி சந்திரகாந்தனந்தர் குடும்பமும் ஏற்றும் தன்மதி கார்த்திகை மாத பௌர்ணமி கிள்ளாம கொடியேற்றார். பாத பூஜை.
இவன் அது ஒரு இருக்குது.
திருப்பணுமா?
இல்லை, எனக்கு இருக்கேன்.
ரெண்டு முடிச்சு போட்டா போதுமா?
போதும்.
இன்னொரு முடிச்சு போட்டா.
சிந்து நாட்டில் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பௌர்ணமி கொடியேறும் என்று ஊதிடும் சங்கே. சிந்து நாட்டில் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பௌர்ணமி கொடியேறும் என்று ஊதிடும் சங்கே. சிந்து நாட்டில் வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப பௌர்ணமி கொடியேறும் என்று ஊதிடும் சங்கே.
காப்பிடத்தே கதியோளிரோ கானகத்தே.
காப்பிடத்தே கதியோளிரும் கானகத்தே. காசினியில் மனுஷர்களும் கண்டறிய மீட்புடைய மதிவிருத்த யோக நெறி. மலைநாடும் காட்டினிலே வளருந்தவோ கூப்பிடுவாம் மின்வீசி கொடியிருச்சி. குருதேவ பரம்பரையில் தலையெழுந்து காப்பான ஆதிதேவ ரகசியங்களே. கண்டறிந்த தேவர்களே இதற்குடியா.
வந்த துறவளர்க்கரசே ஆனில் தொன்மறை புகழும் அருணடை பாதம் நோக அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி.
ஒத்தையானதவத்தரி கண்டையே
ஒத்தையானதவத்தேரி கண்டையீ,
ஒத்தையானதவத்தரி கண்டையே
ஒத்தையானதவத்தேரி கண்டையீ,
சுத்த ஞானத்தின் தீர்க்க தரிசனம்
சுத்த ஞானத்தின் தீர்க்க தரிசனம்
கண்ட சத்திய தீர்க்க தரிசனம்
கண்ட சத்திய தீர்க்க தரிசனம்.
வருதிதோர் கார்த்திகையே அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே.
வருதிதோ கார்த்திகையே, அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
எங்கும் சிறிதும் கண்டதில்லையே இது போலொரு
எங்கும் சிறிதும் கண்டதில்லையே இது போலொரு
வருதிதோர் கார்த்திகையே
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
பேராத பாவமேலாமுமே பேர்ந்திடும்
பேராத பாவமெல்லாமுமே பேர்ந்திடும்.
தீராவின எல்லாம் தீத்தொழிந்தாயிடும்.
தீராவின எல்லாம் தீந்தொழிந்தாயிடும்.
கூறாக்கு பாடம் பொய்யுங்கூடியோடிடும்.
கூறாக்கு பாடம் பொய்யும் கூடியோடிடும்.
மாறாத சத்தியம் வாழ்வு வளர்ந்திட
மாறாத சத்தியம் வாழ்வு வளர்ந்திட
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
வஞ்சகம் சூதுகள் வாய்விட்டலறிடும்.
வஞ்சகம் சூதுகள் வாய்விட்டலறிடும்.
வாழ்ந்த பொறாமைகள் வெந்து பொடிந்திடும்.
வாழ்ந்த பொறாமைகள் வெந்து பொடிந்திடும்.
கஞ்சபுரம் கோள்கள் காணாதொழிந்திடும்.
கஞ்சபுரம் கோள்கள் காணாதொழிந்திடும்.
துஞ்சா வாழ்வு வாரம் துலங்கும் பாரெங்குமே
துஞ்சா வாழ்வு வரம் துலங்கும் வாரெங்குமே.
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
உருட்டு புரட்டுகள் உலகத்தில் லாது போ.
உருட்டு புரட்டுகள் உலகத்தில் ஆது போ.
திருட்டு தேட்டெல்லாமும் தீந்து கரிந்திடும்.
திருட்டு தேட்டெல்லாம் தீந்து கரிந்திடும்.
முரட்டுத்தன மோசம் வெந்து ஒழிந்திடும்.
முரட்டுத்தன மோசம் வெந்து ஒழிந்திடும்.
இருட்டில்லா சீர்வாழ்வு எங்கு மங்காதோங்க
இருட்டில்லா சீர்வாழ்வு எங்கும் மங்காதோங்க.
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
இத்த பொய் வேடங்கள் இல்லாதொழிந்திடும்.
இத்த பொய் வேடங்கள் இல்லாதொழிந்திடும்.
நித்தியர் கிடரெல்லாம் நொறுங்கி அழிந்திடும்.
நித்திய கிணறெல்லாம் நொறுங்கி அழிந்திடும்.
குத்திர கூட்டங்கள் கூண்டோடே போய்விடும்.
புத்திர கூட்டங்கள் கூண்டோடே போய்விடும்.
சத்திய செங்கால் தடை தாங்கி வாழ்ந்திட
சத்திய செங்கோல் தழை தோங்கி வாழ்ந்திட
வருதிதோ கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
தெய்வ துரோக உருவம் பொழிந்திட
தெய்வ துரோக உருவம் ஒழிந்திட
செய் நன்றி துரோகங்கள் சீரடிந்து போக.
செய் நன்றி துரோகங்கள் சீரழிந்து போக.
பொய்ப்படி வேடமெல்லாம் பொடியாகிட
பொய்ப்பாடிர் வேடமெல்லாம் பொடியாகிட.
உய்யும் சத்திய ஆட்சி ஓங்கிடவென்று நீ
உய்யும் சத்தியாட்சி ஓங்கிட வென்றுனி
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
சத்திய துரோகங்கள் செத்து அழிந்திட
சத்திய துரோகங்கள் செத்து அழிந்திட.
மித்திர கோரம் மேலிந்து மடிந்திட
மித்திர கோரம் மேலிந்து மாடிந்திட.
நித்தியர் கீட்டிய நீச்ச துரோகங்கள்
நித்திய கீட்டிய நீச்ச துரோகங்கள்
கத்தி கதறி கடிந்து ஓடிந்திட
கத்தி கதறி கடிந்து ஒழிந்திட.
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
பொல்லாங்கிருள் மனம் பொடிந்து எரிந்திட
பொல்லாங்கிருள் மனம் பொடிந்து எரிந்திட.
கள்ள கபடங்கள் காணாமலேகிட
கள்ள கபடங்கள் காணாமலேகிட.
விள்ளாத மதபேதம் வீறிட்டு மாய்ந்திட
விள்ளாத மதபேதம் வீறிட்டு மாய்ந்திட.
வெல்லும் சத்தியம் நின்று விரிக்கவே உலகெங்கும்
வெல்லும் சத்தியம் நின்று விரிக்கவே உலகெங்கும்
வருதிதோ கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே.
பக்தரை நோவித்த பித்தன்கள் செத்திட
பக்தரை நோவித்த பித்தன்கள் செத்திட.
கற்றோர்கிடர் பூரி கள்ளங்கள் மாய்ந்திட.
கற்றோர்கிடர் பூரி கள்ளங்கள் மாய்ந்திட.
கெட்டவம் புடைவாய்கள் கிடிந்தோடிந்தடிந்திட.
கெட்டவம் புடைவாய்கள் கிழிந்தோழிந்தழிந்திட.
மட்டில்லா பரமாழ்வு மாநில தோங்கிட
மட்டில்லா வரம் வாழ்வு மாநில தோங்கிட.
வருதிதோ கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே.
மெலிவுற்ற ஞானகம் பொலிவுற்று ஏறிட.
மெலிவுற்ற ஞானகம் பொலிவுற்று ஏறிட.
நலிவுற்ற நீதி கண் தெளிவுற்று பலம் ஏற.
நலிவுற்ற நீதி கண் தெளிவுற்று பலம் ஏற.
இழிவுற்ற தாத்தகம் மலிவுற்று பல நோங்க.
இழிவுற்ற தாத்தகம் மலிவுற்று பலனோங்க.
தெளிவற்ற உலகெங்கும் நலன் முற்றி ஓங்கோங்க
தெளிவற்ற உலகெங்கும் நலமுற்றி ஓங்கோங்க.
வருதிதோ கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே.
எடுத்தறிவித்த இறைவர் கிடர் செய்யும்
எழுத்தறிவித்த இறைவர் கிடர் செய்யும்.
புழுக்குழி நாக்கு புலையரழிந்திட.
புழுக்குடி நாக்கு புலையரழிந்திட.
தளித்த சத்தியஞ்செய்து தாண்டினோர் பூண்டர.
தளித்த சத்தியம் செய்து தாண்டினோர் பூண்டர.
படுத்த சத்திய செங்கோல் படர்ந்து வேரூன்றிட
பழுத்த சத்திய செங்கோல் படர்ந்து வேரூன்றிட
வருதிதோர் கார்த்திகையே.
அம்மம்மா வருதிதோ கார்த்திகையே.
போத பவ மேலாம் பூண்டோடே போன பின்
போத பவமேலாம் பூண்டோடே போன பின்
வேத நெறி நீதி விளங்க உலகெங்கும்
வேத நெறி நீதி விளங்க உலகெங்கும்.
மாதமும் மாறி வழங்கவே காலமும்.
மாதமும் மாறி வழங்கவே காலமும்.